Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
எதையும் நாங்கள் விடலையான்றாங்க. தண்ணியை குடிச்சிட்டீங்களா? ஆமாம், அப்புறம் என்ன செய்யறது? இவங்க பேசுகிற பிற்பாடு தொண்டையெல்லாம் வறண்டு போயிருக்காங்க. வாங்க சேஷாத்திரி, கவலைப்படாமல் பேசுங்க.
நடுவர் அவர்களே, பேச்சாளர் பெருமக்களே, இந்த நல்லதொரு விழாவை ஏற்பாடு செய்திருக்கும் அமைப்பாளர்களே, அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எனக்கு முன்னாடி குரு ஞானாம்பிகை மேடம் பயங்கரமாக பேசியிருக்காங்க. அதில் வந்து ராஜ்குமார் கத்தி பேசினாரு. அவர் எப்படி கத்தலாம், அவர் எப்படி கத்தலாம் அப்படின்னு இவங்க கத்தி பேசினாங்க. ஏன்னா கத்தி பேசுறது பெண்களோட பாரம்பரியம்.
ஓ,
அதை நாங்கள் எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு பிடிக்காது.
ஓ,
வீட்டிலையும் அவங்க தான் கட்டணும், மேடையிலையும் அவங்க தான் கத்தணும், நாங்கள் கை கை தட்டணும்.
சரி,
வீட்டில் கை கட்டணும், வெளியில் கை தட்டணும்.
ஆ
என்ன நிலைமையா இதெல்லாம். ஆ எங்களுக்கெல்லாம் சுகர் வந்திருக்கான். எங்களெல்லாம் பார்த்தா சுகர் பேஷண்ட் மாதிரியா இருக்கு. அப்படியே வந்திருந்தாலும் அது வரத்துக்கு காரணம் நீங்கள் தானே.
ஆ,
பெண்களுக்கும் சுகருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு தெரியுமா?
என்னது?
ரெண்டுத்தையுமே இல்லாமல் செய்ய முடியாது. முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோலில் வைக்கலாம், அவ்வளோ.
ஆ
நீங்கள் காலையில் ஒரு மாத்திரை போட்டிருப்பீங்க, கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும், கண்ட்ரோல் பண்ணிட்டோன்னு. உடனே மத்தியானம் எந்திரிக்கும், திருப்பி ஒரு மாத்திரை ரெண்டா போடணும். இப்படி போட்டு போட்டு ஒரு கட்டத்தில் முடியாமல் இன்சுலின் போடணும். பெண்களின் குணாதிசயம் எல்லாம் சுகருக்கும் இருக்குமா?
ஆ, சே,
கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதுல வேற அது
தத்துவம் தத்துவம் சொல்லுவோம்.
அதுல சைக்கிள் கேப்ல ஒரு வாக்குமூலம் கொடுத்தாங்க பாத்தீங்கல்ல. நாங்க என்ன கோலம் போடாமையா விட்டுட்டோம்? ஏதோ செவ்வாய்க்கிழமை மணிக்கு வெள்ளிக்கிழமை மணிக்கு முடிஞ்சப்போ மேடையிலேயே இவ்வளோ தூரம் உண்மையா சொல்றாங்கன்னா அப்போ வீட்டில் செய்யறது இல்லைன்னு தானே அர்த்தம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மற்ற நாளெல்லாம் கிழமையே இல்லையாம்மா? மற்ற நாளெல்லாம் கோலம் போடுற கடமையே இல்லையா உங்களுக்கு? ஆ இதில் வந்து சூடிதார் போட்டால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா? அதை பற்றி நாங்கள் சூடிதார் போடுறதை பற்றியெல்லாம் நாங்கள் ஒன்றும் பெருசாக பிரச்சனை பேசல.
ஆ
நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, உடை கலாச்சாரம் ஆணுக்கும் மாறி இருக்கு, பெண்ணும் மாறி இருக்கு. ஆனால் ஆண்களின் உடையில பிரச்சனை இருக்குன்னு ஏதான்னு யாரான்னு பேசியிருக்கோமா?
ஆ,
அவன் மிஞ்சி போனால் ஜீன்ஸை முட்டிக்கிட்ட கால் கிட்ட கிழிச்சிட்டு இருக்கான், அவ்வளோதான். பெண் பிள்ளைங்க சட்டையை தோள்பட்டு கிட்ட கிழிச்சிட்டு இருக்கு. கேட்டால் கோல்டு ஷோல்டர்ன்றாங்க. இது நான் பெண்களை விமர்சனம் பண்றேன்னு நினைக்காதீங்க. வீட்டில் இருக்கிற அம்மாக்களே திட்டுறாங்க பெண்களை, நம்ம இப்படி தான் வெளில போவியானா ஆமான்றாங்க. இன்ஸ்டாகிராமில் அப்பதான் லைக் கிடைக்குதான். பாட்டி உட்காந்து பார்க்குறாங்க, என்னடா இது, நான் எவ்வளோ கிராமம்
அது கிழிச்சு கிழிச்சு தைக்கிறதுக்கு காசு கூடையாமல.
ஆ
எப்படி பண்ணாலும் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கே பிடிக்காத உடை தானே அவங்க போடுறாங்க.
ஆ
அதை தானே நான் பதிவு பண்ணுறேன். வீட்டில் இருக்கிற பாட்டி பார்க்குறாங்க, இன்ஸ்டாகிராமுங்குதேம்மா நான் பார்க்காத கிராமமா, இதேமா புதுசாக ஒரு கிராமம் இருக்குது, முதல்ல வீட்டில் லைக் பண்ணுற மாதிரி நடந்துக்கம்மா, அப்புறம் வெளியில் இருக்கிறவங்க லைக் பண்ணலான்ற.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் உங்கள் நிலமை வீட்டில். இதில் வந்து நாள் கிழமைனா மட்டும் நாங்கள் புடவை கட்டலையா, அரை மணி நேரம் கட்டுவாங்க ஃபோட்டோ எடுக்கிற வரைக்கும், ஃபோட்டோ ஷூட்டுக்கு மட்டும். சரி, இவங்க சொல்கிறாங்க ஆண்கள் வெளியில் போனால் பானிபூரி வாங்கி சாப்பிட்றாங்களாம். இந்த மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, பானிபூரி யாருக்கு ஃபேவரட்டுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இளம் பெண்களுக்கு தான் ஃபேவரட். இளம் பெண்கள் அதிகமாக சாப்பிட்ற ஒரு உணவுனா அது பானிபூரி.
ஆ
எனக்கு அந்த தள்ளு வண்டியை பார்க்கும் போதெல்லாம் ரெண்டு கேள்வி என் மனசில் வரும்.
என்னது?
அந்த குட்டியாக பூரி மாதிரி ஒன்று பொரிச்சு பாக்கெட்டில் கும்பாச்சியாக வச்சுருப்பாங்களே, அந்த பூரியை என்னைக்கு பொரிச்சாங்க? இது முதல் கேள்வி. ரெண்டாவது, அந்த பானைக்குள்ள பச்சை கலரில் ஒரு தண்ணி வச்சிருக்காங்களே, அந்த தண்ணியை என்னைக்கு கலக்கி வச்சாங்க? இது என்னன்னா, அந்த தண்ணியை குடிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும். அது ஒரிஜினலாக கெட்டு போச்சான்னு கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இப்படி ஒரு பாரம்பரியத்தை அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆண்கள் ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு என்னன்னா ஹிந்தி தெரியாது போடான்னு கத்திட்டு இருக்கோம், இவங்க பானிபூரி வேணும் வாடான்றாங்க. ஏமா கவுண்டர் எஃபெக்ட்லாம் கொடுக்குறீங்க எங்களுக்கு? சமைக்கிறது சிறுதானியங்கள்லாம் இவங்க அமக்கலமாக சமைக்கிறாங்களா? நான் ஒன்று கேட்குறேங்க, கீரை சமைக்கிறீங்களா வீட்டில்?
கீரை கீரை
கீரை கீரை வீட்டில் சமைக்கிறீங்களா
ஆனால் திட்டுறாங்க நம்மளை, சின்ன பையனை பார்த்து போடா கீரை அப்படின்னு.
அப்படின்னா என்ன, கீரை மேலே அவ்வளோ வெறுப்பு அவங்களுக்கு.
ஆ
இவங்க சிறுதானியத்தை சமைச்சு தராங்களா? ஒன்றும் இல்லைங்க, கீரை ஆழணும், அப்புறம் அதை மண் இல்லாமல் அலம்பணும், அதுக்கப்புறம் அதை சட்டியில் போட்டு கரெக்டாக தண்ணியை வச்சு கொதிக்க விட்டு பண்ணணும், இல்லைன்னா பிடிச்சிக்கும்.
ஆ
இதெல்லாம் செய்யறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கல. இதை செய்யறதுக்கான வீட்டில் மாமியாரை வச்சிருக்கணும். மாமியாரும் வீட்டில் கிடையாது, கீரையும் கிடையாது. வரும்போது வீல் சிப்ஸ் வாங்கிட்டு வந்துருங்கன்றது. இந்த வீல் சிப்ஸ் ஒன்று பொரிச்சு கொடுப்பாங்களா, ஃப்ரையம்ஸ், அது ஊறுகாய், இது ரெண்டும் இல்லைன்னா வீட்டில் சாப்பிடவே முடியாது. இவங்க என்னமோ பேசிட்டு இருக்காங்க. கண்ணகி கவலைப்பட்டாங்களாம் கோவலன் கிட்ட, நீங்கள் எங்கள் கூட இல்லாமல் எங்களால் எந்த மரபையுமே கடைபிடிக்க முடியல, அதனால என்ன நீங்கள் தான் கண்ணகியோட மரபை கடைபிடிக்கிறீங்கல்ல, கோபம் வரும்போதெல்லாம் எரிக்கிறீங்கல்ல, அது போதாதா
கோபம் வரும்போதெல்லாம் எரிக்கிறாங்களா?
எரிக்கிறாங்க.
யா ஆ
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேங்க, இன்னைக்கு குடும்ப சூழலை வச்சு நான் கேட்குறேன், நான் யாரையும் விமர்சனம் பண்ணல. வாழ்வியல் மாறி போச்சு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நான் கேட்குற கேள்வி இதுதான், கடந்த ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளில் நம்ம வீட்டில் கூட்டு குடும்பம்ன்றது மெல்ல மெல்ல கலைஞ்சிடுச்சு இல்லை?
ஆமாம்.
இதுக்கு யார் காரணம்? ஆண்களாகவும் ஆண்களாகவும் இருக்கலாம், ஆனால் அதிக காரணம் யார்? பெண்கள் ஒருவேளை முன்னு முன் வந்து பரவாயில்லைங்க எல்லாம் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு அவங்க நினைச்சா அவங்களால அதை செய்ய முடியும்ல. இது முதல் கேள்வி. ரெண்டாவது, கூட்டு குடும்பம் இல்லை, சரி, பெரியவங்க வீட்டில் இருக்காங்களா? இது ரெண்டாவது கேள்வி. இதுக்கும் யார் வேணா காரணமா இருக்கலாம், ஆண்களும் சரி பெண்களும் சரி.
தாய் தாய் தகப்பேன் பெரியவங்கன்னா
ஆ தாய் தகப்ப. ஆனா பெண்கள் முன் வந்து அவங்க இருந்துட்டு போட்டாங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம பெத்து வளர்த்தாங்கல்ல, நம்ம பிடிக்கலனாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அவங்க வீட்டில் இருந்திருப்பாங்க. இது ரெண்டாவது கேள்வி. கூட்டு குடும்பம் இல்லை, தாய் தகப்பன் வீட்டில் இல்லை, இப்போ நியூக்ளியர் ஃபேமிலின்னு சின்ன குடும்பம் ஆயிடுச்சு இல்லை, அந்த சின்ன குடும்பத்திலையும் பிள்ளைகளோட பெண்கள் அதிகமாக நேரம் செலவிடுறாங்களா? பெண்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, பிள்ளைகளோட அதிகமாக நேரத்தை செலவிடுறாங்களா? இந்த மூணு கேள்வியை நான் ஏன் கேட்கிறேன்னா, குடும்பத்தை பேணுதல் என்பது பெண்களோட பாரம்பரியம் தானே, அப்படித்தானே வந்திருக்கு.
ம்
அதை செய்யறாங்களான்றதை அவங்க பதில் சொல்லணும். ஆண்களுக்கு நிறைய கடமைகள் சொல்லியிருக்காரு வள்ளுவர். இல்லறத்துல இருக்கிற ஆண்கள் என்னென்ன செய்யணும்? முதல்ல அவனை பார்த்துக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், யாரானு இல்லைன்னு வந்தான்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு செய்யணும். அப்புறம் தன் மகனை வந்து சபையில அறிஞர்கள் முன்னாடி அறிமுகப்படுத்தி வாழ வைக்கணும், இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்னன்னா, குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஆண்களுக்கு இருக்கு, கடமை இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுலேருந்து நாங்கள் தவறி இருக்கோம் ஐயா. குடும்பத்தை இன்னி வரைக்கும் யாருங்க கஷ்டப்பட்டாலும் கடனை வாங்கியான விளை நிலத்தை வித்தாவது வாழற வீட்டை வித்தாவது பசங்களுக்கு படிக்க வைக்கிறது, கல்யாணம் காட்சி செய்யறது ஆண்களா பெண்களா?
ம்
இது வந்து அறிவு திருக்கோயில். நீங்க எத்தனையோ புத்தகங்களை உள்ள பார்க்கலாம். ரொம்ப குறிப்பா தமிழ் இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள் நீங்க படிக்கணும்னு வைங்களேன், திருக்குறள திருக்குறளாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்த தொகை நூல்களாக இருந்தாலும் சரி, அதை நீங்க படிக்கணும்னா உவே சாமிநாத ஐயருடைய ஒரு பெரிய உழைப்பு இல்லாம உங்களால் படிக்கவே முடியாது. அவர் மட்டும் தமிழ் பாரம்பரியத்தை காப்பாற்றணும்ட்டு அவர் உழைக்கலைன்னு வைங்களேன், அவர் தோன்றிய போது தமிழ் இருந்த உயரத்துக்கும் அவர் மறைந்த போது தமிழ் அடைந்த உயரத்திற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. கலையை காப்பாற்ற ஆண்கள் உயிரை கொடுக்குறாங்க. இவங்க வந்து சொன்னாங்க, நெல் ஜெயராம் ஐயாவை பத்தி ரொம்ப நல்லா சொன்னாரு ராஜ்குமார் சார். அவர்கிட்ட கேட்குறாங்க, ஐயா நீங்க இவ்வளவு செஞ்சிருக்கீங்களே, இருந்தாலும் உங்களுக்கு பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து பெரிய மரியாதை, பெரிய அவார்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லையே அப்படின்னு அவரை கேட்கும்போது அவர் சொல்றாரு, மக்கள், என் பேர் ஜெயராம், ஆனால் மக்கள் என்னை வந்து நெல் ஜெயராமன்னு கூப்பிட்றாங்க, இந்த நெல்லுன்ற அடைமொழியை எனக்கு கொடுத்துருக்காங்களே, இதை விட எனக்கு என்ன விருது வேண்டும் என்று கேட்டார். ஆண்கள் எப்போதுமே சமூகத்தின் பக்கம் கொஞ்சம் பார்ப்பாங்க, வீட்டின் பொறுப்பு மட்டும் இல்லை, சமூகத்துக்கு என்ன செய்யணுன்றதையும் பார்ப்பாங்க. தோப்பாவை பற்றி அவங்க சொன்னாங்க. அவர் சொல்றாரு, மனிதனின் வாழ்க்கையில் தண்ணீர் என்பது நிறைய சடங்குகளில் அவன் கூடவே வரும். பிறப்பது முதல் இறப்பது வரை மனிதனின் வாழ்க்கையில் தண்ணீர் என்பது எல்லா சடங்குலையும் இருக்கு. அந்த நீர்நிலையை பேணி காக்கின்ற ஒரு முயற்சின்றது எப்போ நமக்கு வந்ததுன்னா சோழர் காலத்துல வந்ததுன்னு சொல்றாங்க. சோழர் காலத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஏர் தழுவும் விஷயங்களுக்கு பயன்படுத்துறத ஏரினாங்க. வெறுமை சேமிச்சு வைக்கிற தண்ணியை வானத்தை பார்த்து ஏந்தி நின்றா ஏந்தல்ன்றாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு நீர்நிலைக்கும் பெயர் வந்ததே சோழர் காலத்தில் தான். அப்போ சோழர் நீர்நிலைகளை காப்பாற்ற ஆரம்பிச்சது இன்னி வரைக்கும் சின்ன சின்ன இளைஞர்கள் நீர்நிலைகளை காப்பாத்துறாங்க. ரொம்ப குறிப்பாக அருண் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பையன், கூகுளில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற பையன், ரெண்டாயிரத்தி பத்தில் அவர் அந்த வேலையை விட்டுட்டு ஒரு சின்ன அமைப்பை ஆரம்பித்து ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி எழுபது நீர்நிலைகளை, ஒன்றுமே இல்லாத நீர்நிலைகளை உயிர்ப்பித்து அதை வந்து காக்க வச்சிருக்காரு. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, கூகுள் மாதிரி ஒரு பெரிய நிறுவனத்துக்குள்ளே போயிட்டோன்னு வைங்களேன், நம்மளால் கூகுளில் எதை வேணால் தேடலாம். ஆனால் கூகுளுக்குள்ளே போயிட்டோம்னா நம்ம தொலைஞ்சு போயிடுவோம். ஆனால் அவ்வளோ நல்ல கம்பெனி அது. வசதியெல்லாம் கொடுத்து பார்த்துப்பாங்க. எங்கள் வீட்டில் நாய்க்குட்டி வச்சுருந்தா அதை கூட வேலைக்கு கூப்பிட்டு போகலாம். அவ்வளோ நல்ல கம்பெனி. அந்த மாதிரி இருக்கிற ஒரு பையன் சமூகத்துக்கு செய்யணும்னு வரான்னா, சோழர் காலத்தில் செய்த ஆண்கள் செய்த ஒரு விஷயம் இன்னும் எங்கள் மரபுல இருந்துட்டு தானே இருக்கு. இப்படி சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்போ இந்த செஸ் விளையாட்டை பற்றி ரொம்ப பேசிகிட்டு இருக்கோம் ரெண்டு மூணு நாளாக. இதுவுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விஸ்வநாதன் ஆனந்தா சரி, இப்போ பிரக்ஞானந்தாவா இருக்கட்டும், எப்படி தமிழர்களுக்கும் செஸ் விளையாட்டுக்கும் இவ்வளோ ஒற்றுமைகள் இருக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிற அதே நேரத்தில் சில கண்டுபிடிப்புகள் கீழடியில் நோண்டிட்டு இருக்கும்போது அடியில் வந்து செஸ்ஸுக்கான சில அந்த பக காய்கள் எல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்றாங்க. இந்த செஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே விளையாடுற இன்டோர் கேம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அது அப்படி இல்லை. இந்த சமுதாயத்தை எப்படி நீங்கள் சமாளிக்க போறீங்க, எங்கேருந்தெல்லாம் எதிரிகள் வருவாங்க, அது எப்படியெல்லாம் நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்ட்டு ஒரு சமூக வாழ்வியலை நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு என்ன சொல்றது, தமிழர்களின் பண்பாட்டில் ராஜாக்கள் விளையாடிய மிக முக்கியமான விளையாட்டு அது. அது இன்னைக்கு இருக்கிற சின்ன பசங்களுக்கும் வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா எங்கேயோ ரத்தத்துல இந்த பாரம்பரியத்தை கடைப்பிடிக்கிற ஒரு உந்துதல் ஆண்களுக்கு அதிகமாக இருக்குல்ல. இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன் ஐயா. கொரோனா காலத்துல பல பேர் அவதிப்பட்டோம் கொரோனானால. சென்னையில ரொம்ப முக்கியமா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, வீரபாபுன்ற மருத்துவர், சித்த மருத்துவர், அப்போலோ ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு அங்கே பக்கத்தில். அங்கெல்லாம் போயிட்டு சுகர் கூட இருக்கிறதுனால இல்லைன்னா பிபி கூட இருக்கிறதுனால இந்த அப்நார்மலிட்டிஸ்னால கொரோனாவால் இறந்தவங்க அதிகமாக இருக்காங்க. ஆனால் இவர்கிட்ட போயிட்டு சுகருமே இருந்தால் கூட உயிர் வாழ்ந்தவங்க அதிகமாக இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாரம்பரியத்தை நீங்கள் நம்பினா நீங்கள் வாழ்ந்துடலாம். இது ஒன்று தான் அவர் சொல்கிறாரு, பாரம்பரியத்தை நீங்கள் நம்பினால் நீங்கள் வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பேர் அவர்கிட்ட போனவங்க யாருமே இறக்கலைன்னு சொல்கிறாங்க கொரோனால. அத்தனை பேரையும் காப்பாற்றி அவர் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காருன்னா ஒன்று தான், பாரம்பரியத்தை அவர் நம்பினார், பேணினார், மற்றவங்களுக்கும் அதை கொடுத்தார். அதிலேருந்து நமக்கும் ஒரு நம்பிக்கை கிடைக்கிறது. பாரம்பரியத்தை பேணி காப்பது ஆண்களே. நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
எங்கள் காலத்து எங்கள் பாட்டன் பூட்டன் காலத்துலலாம் பெரிய குடும்பம் இருந்துச்சு, கூட்டு குடும்பம்னு. அண்ணன் தம்பி அப்படி பேரும் ஒரு வீட்டிலே இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கா?
அது இல்லாமல் போனதுக்கு காரணம் யார் சொல்லணும் அப்படின்னு இங்கே கேட்குறாரு. ஒரு கேள்வி சிக்கலான கேள்வி தான். அது இல்லாமல் போச்சு, அதை ஒழிச்சு ஒப்பேத்துனதே நீங்கள் தானே. மனுஷனை நிம்மதியாக தூங்க விடுவீங்களா? நம்மளும் நாள் ஆகணும், நம்ம குடும்பமும் நாள் ஆகணும் அப்படின்னு சொல்லியே உறங்க விடாமல் ஆக்கி, அவனை வீட்டோட ஒட்ட விடாமல் ஆக்கி, அவனை வெட்டு வெட்டுன்னு வெட்டி வெளியே இழுத்துட்டு போனாலும் நீங்கள் தானே அப்படின்றார். ஒன்று. சரி, வீடுகளில் படிக்க வச்ச அப்பா அம்மா, ஆளாக்குன அப்பா அம்மா, இப்போ அவருக்கு தாய் தகப்பன் தாய், உங்களுக்கு மாமே மாமி இருக்காங்களா? எங்கே பார்த்தாலும் முதியோர் இல்லம்னு ஒன்றை வச்சு இதுகளை கொண்டு போய் இங்கே சேர்த்துட்டு வந்துடுங்க. இதுகளோட இரு மனுஷ ஜாதி இருக்க முடியாது. இவர் இருமுறதே எனக்கு பிடிக்கலை, கண்ட இடத்துலையும் எச்சு துப்புறாரு, கொண்டு போய் விடு சொல்கிறே இல்லை, இதுக்கு காரணம் நீங்கள் தான்றார். அதோட கூட பெரியவர் உவேசா என்னமா பாடுபட்டுருக்கிறாரு, ஆண்கள்லேயே அந்த பாரம்பரியத்தை கொண்டாந்துருக்கிறாங்க அப்படின்னு வகையாக போட்டு பாவம் நம்ம கவிதா ஜவஹரை அவங்க வீட்டில் மாமன் மாமியார் இல்லை, இருந்தால் வச்சிருப்பாங்க, ஏன்னா முந்தியே போயிட்டாங்க. மாமியார் இருக்காங்களா? உங்கள் வீட்டில் இருக்காங்களா, அடுத்த வீட்டில் இருக்காங்களா? அதான் தானே கேட்குறாரு. வாங்க வாங்கம்மா வாங்க.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளே, கோவை புத்தக திருவிழாவை ஒரு கோவில் திருவிழாவை போல் மிக சிறப்பாக நடத்தி காமித்து கொண்டிருக்கிற இந்த மண்ணின் மைந்தர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். என் எதிரணியிலிருந்து சேஷாத்ரி வந்தார். பெண்களுக்கு கத்தி கத்தி பேசுறது ரொம்ப பிடிக்குமா? அதையும் அவர் கத்தி தான் ஏன் சொன்னார். எங்களுக்காவது கத்தி கத்தி பேசுறது பிடிக்கும், ஆண்களுக்கு கத்தியை வச்சுக்கிட்டு பேசுறது தான் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் கூட வன்முறை கலாச்சாரம் ஆண் பிள்ளைகள்கிட்ட தான் வளர்ந்து கொண்டு இருக்கிறதே ஒழிய ஒரு நாளும் அது பெண் பிள்ளைகளுக்கு வரவே வராது. இந்த கலாச்சாரத்தை சீரழிச்சதே நீங்கள் தான். இதில் அவர் பண்பாடு பற்றி பேசுகிறாரு. எங்கள் மூணு பேரையும் பார்த்தா சுகர் மாதிரி இருக்கான், பெண்கள்லாம் சுகராம். என்னப்பா என்ன அநியாயமாக இருக்குது, இது வந்து பண்பாடாம். அதுக்கப்புறம் சொன்னார், பானிபூரி வந்து எப்படி எந்த நாள் செஞ்சாங்க, அதில் பச்சை கலரில் ஒன்று இருக்கும், அது சாப்பிட்டு பார்த்தா புளிப்பாக இருக்குமா. இப்போ இதுலேருந்து தெரியுதா, பானிபூரியை உண்மையிலேயே பெண்கள் சாப்பிட்டு பார்த்துருக்காங்களா, ஆண்கள் சாப்பிட்டு பார்த்துருக்காங்களா?
இல்லை, அதை அவங்க வீட்டம்மா வாங்கிட்டு வந்து கொடுத்துச்சான்.
வாங்கிட்டு வந்து கொடுத்தா வாயில ஊற்றியா விட்டாங்க.
என்னங்க இது அநியாயமா இருக்கு. அவர் சாப்பிட்டு பார்த்துருக்காரு, அவர் தான் ஏன் சாப்பிட்றாரு. சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டம்மா மேல பழிய போட்டுறது ரொம்ப ரொம்ப வாய்ப்பு ஆகி போச்சு இல்ல. கீரை வந்து எங்களுக்கு வைக்கவே தெரியாதான். கோயம்புத்தூர்ல எவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்குது, சென்னையில் கோயம்பேட்டில் எவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்குது, ஐயா மதுரையில் எவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்குது. நீங்கள் பாருங்க, ஒவ்வொரு நாளும் கீரை வந்து லோடு லோடாக இறங்குது. இதெல்லாம் யார் வாங்கிட்டு போறா? ஆடு மாடு வாங்கிட்டு போதா? இல்லை ஆம்பளை ஆளுக்கு தனியாக வாங்கிட்டு போய் அவங்களே ஆஞ்சி அவங்களே அவிச்சு அவங்களே சாப்பிட்றாங்களா? பெண்கள் வாங்காமல் எப்படிங்க இவ்வளவு கீரை வரும்? நம்ம வரும்போது கூட ஒரு சின்ன வேன் நிறைய கருவேப்பிலை போச்சு.
அதானே.
ராஜா சார் கூட சொன்னாங்க, எவ்வளவு வாசனை அந்த ஆள் போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு.
ஆ
அப்ப இதெல்லாம் பெண்கள் பயன்படுத்தாம எப்படிங்க இவ்வளவு இறக்குமதி ஆகும்? கீரை பாத்தி இருக்கும். இன்னொன்னு கவனிச்சு பார்த்துக்கோங்க,
இல்லை, அதெல்லாம் ஹோட்டலுக்கு போதான் சொல்கிறாங்கப்பா. அந்த பிள்ளைய
இன்னைக்கு நம்ம ஹோட்டல்ல தான் சாப்பிட்டோம், கீரை இருந்ததா? இன்னைக்கு ஹோட்டல்ல தானே சாப்பிட்டோம்.
சொன்னாங்கப்பா, அவங்க சொல்றது சொல்ற.
அவங்க சொல்றதெல்லாம் கேட்காதுங்கய்யா, அவங்க உங்களை ஏமாத்துறாங்கய்யா.
சரி.
ஆண்களுக்கு வேலையே எல்லாத்தையும் ஏமாத்துறதுதான்.
ஆ
இப்போ கொஞ்சம் உயர்ந்து நடுவரை ஏமாத்துற அளவுக்கு முன்னேறி இருக்கிறாங்க.
ஆ
என்ன பேச்சு, பயங்கரமான பேச்சு. கூட்டு குடும்பத்தில் அவங்க அம்மா அப்பாவை நம்மளாம் விரட்டிட்டோமா, இவங்க வந்து அமைதியாக கேட்டுக்கிட்டு இருப்பாங்களாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நாங்கள் பேசினாலே எக்கு எக்குன்னு வந்து பதில் சொல்கிறீங்களே, உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பாவை விரட்டுற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எங்கள் அம்மா அப்பா எங்கள் வீட்டில் தான் இருப்பாங்கன்னு சொல்ல வேண்டியதானே, எங்கே போச்சு?
சொன்ன சாப்பாடு கிடையாதும்மா.
அதுதான் ஹோட்டலில் கீரை வச்சு தர்றாங்களா, போய் சாப்பிட வேண்டியதானே. சார், கொரோனா காலத்துக்கு அப்புறம் குடும்பமே தனித்தனியாக இருங்கன்னு சொல்கிறாங்க. வீட்டில் உள்ளதுகளே தனித்தனியாக இருங்க, யாரும் கூட்டு சேராதீங்க அப்படின்னு சொன்னதுனால தான் இதெல்லாம் நாங்கள் முன்கூட்டியே அலசி ஆராய்ஞ்சுதான் இப்படிலாம் இருக்கோம்யா.
ஓ
ஆமாங்க, உறவு ஒன்று சேர்ந்துருக்குமோ எவ்வளோ பிரச்சனை. நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், உங்கள் வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா, எங்கள் வீட்டில் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒன்று சேர்ந்துக்கிடுவோம்.
ஓ
சம்சாரம் அது மின்சாரத்தில் அதை யார் சொல்லுவா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
லட்சுமி தானே சொல்லுவாங்க. அது ஒரு பெண் தானே நடுவர் அவர்களே. பிறகு ஆண் பெண் எல்லாரும் வேலைக்கு போயிடுறாங்களா, வீட்டில் பிள்ளைகள்கிட்ட யார் பேசுறது, யார் பேசுகிறா? நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஆணும் பெண்ணும் வேலைக்கு போயிடுறோம். அஞ்சு மணிக்கு ரெண்டு பேருக்குமே வேலை முடிஞ்சிருதுன்னு வைங்க. பெண் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? அஞ்சரைக்கு வந்துருவாங்க. அதிகபட்சம் ஆறு மணிக்குள்ள அடிச்சு பிடிச்சி வந்துருவாங்க. பிள்ளை வீட்டுக்கு வந்த உடனே அந்த பிள்ளையுடைய ட்ரெஸ்ஸை மாற்றி சாப்பாடு கொடுத்து கதை பேசி பார்த்துக்குவாங்க. அதே அஞ்சு மணிக்கு வேலையை முடிக்கிற ஆண் எத்தனை மணிக்கு இங்கே வருவாங்க? ஒம்போதரைக்கு வருவார் சாவகாசமா. இப்போதான் மகன் கேட்பான் அம்மா டைம் அதாவது கதை சொல்லேம்மா, நீ கதை சொல்லி ரொம்ப நேரமாச்சு, ரொம்ப நாள் ஆச்சு, ஒன்றும் கவலைப்படாத, உங்க அப்பா ஒன்பதரைக்கு வந்திருக்காரு, ஏன் லேட்டுன்னு கேட்போம். அவர் சொல்வார் பாரு ஒரு கதை, நாம அதை கேட்டு என்ஜாய் பண்ணுவோம்.
இவங்கெல்லாம் பிள்ளைகளோடு உட்கார்ந்து பேசுவார்களாம். நாங்கள் பேசவே மாட்டோம், பிள்ளைங்களோட சண்டை போட்டு போயிடுவோம். எவ்வளோ பெரிய அறிஞர் மூவா அவர்களிடம் கேட்டார்கள். அவர் தமிழில் எல்லா இலக்கியத்தையும் மனப்பாடமாக படித்தவர். அவங்க மனைவிக்கு படிக்க தெரியாது. அவங்க கிட்ட கேட்டாங்க, இவ்வளவு ஆழமான திருக்குறளை நீங்க உணர்ந்து படிக்கிறீங்க, ஆனா உங்க மனைவிக்கு படிக்க தெரியலையே, வருத்தமா இல்லையா? அதற்கு மூவா ஒரு பதில் சொன்னார், என் மனைவிக்கு திருக்குறள் படிக்க தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவள் திருக்குறளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று சொன்னார். அப்படித்தாங்க இன்னைக்கு பல பெண்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எவ்வளவு வேகமா பேசுறாரு. இன்னைக்கு செஸ் போர்டு வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்களாம். நிறைய இளைஞர்கள் வந்து செஸ் போர்டு பற்றிலாம் பேசுனாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, செஸ் போர்டை கண்டுபிடிச்சவன் தான் உலகத்தின் அதி புத்திசாலி நடுவர். ஏன்னா அதுல யானை இருக்கு, வீரன் இருக்கான், மந்திரி இருக்காங்க, எல்லாமே இருப்பாங்க, குதிரை இருக்கு. ஆனால் ராணிக்குத்தான் அதிக பவரை கொடுத்திருக்கிறான் என்றால் ராணி எப்படி வேணா போகும், இப்படி போகும், அங்கிட்டு போகும், அட்டி
அவங்க கூட அப்படி பயந்துருக்காங்களே.
இல்ல. கடைசி நேரத்துல ராணி தான் நம்மளை காப்பாத்தும்னு தெரிஞ்சு வச்சிருக்காங்கய்யா. அந்த காலத்து செஸ்ஸை கண்டுபிடிச்சவங்க உள்ள பயங்கரமா பேசுறாங்க. இந்திய பிரதமர் பார்த்தீர்களா, வேட்டி சட்டை போட்டு வந்திருக்காங்க. அவர் ராஜ்குமார் சார் கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்க. அவர் மட்டும்தான் செய்தி பார்த்திருக்காரு, நம்மெல்லாம் பார்க்கல. ஒரு ஒரு வாரத்துக்குள்ள இந்திய ஜனாதிபதியாக, இந்திய குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றார்கள் இல்லையா, ஒரு பழங்குடி இனத்தைச் சேர்ந்த திரௌபதி மர்மு அவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டு பாரம்பரியப்படி சேலை கட்டி இருந்தார்கள். அவங்களும் கட்டியிருக்காங்கல்ல, பண்பாட்டை அவங்க காப்பாத்துறாங்கல்ல. இவங்க பொம்பளை பிள்ளைங்க சட்டையில எங்கனக்குள்ள ஓட்டை போட்டுட்டு அலைதான். ஆம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு பேரே வச்சிருக்காங்க ஐயா, புள்ளிங்கோ. ம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
புள்ளிங்கோ.
புள்ளிங்கோ மண்டையெல்லாம் இப்படி குச்சி குச்சா நீட்டு இருக்கும். இந்த ஒரு படத்துல கவுண்டமணி செந்தில் தலையில இப்படி வச்சுட்டு என்னடா குத்துதும் பாருல, அதை வந்து இப்போ வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பவுமே செந்தில் வச்சதை இப்போ நம்ம வீட்டு பிள்ளைங்க வச்சுக்கிட்டு அதை முக்கா பேண்ட்டை போட்டுக்கிட்டு அது பாட்டுக்கு தெருவில் அலையுது. என்னன்னு கேட்டால் நாங்கள் தான் புள்ளிங்கோ. அதெல்லாம் பார்த்தா பாட்டி ரொம்ப சந்தோஷப்படும். இதில் ராஜ்குமார் சாருக்கு ஒரு வருத்தம், நான் உங்கள் புஸ்தகத்தை வாங்கினால் நீங்கள் கோவப்படுகிறீர்கள். அதுக்கடுத்து ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதுதான் உண்மை. புஸ்தகத்தை நீங்கள் வாங்குறதுனால நாங்கள் கோவமே பட மாட்டோம், சத்தியமாக சொல்கிறோம். ஆண்கள் தேவையில்லாத பழக்கத்துக்கு செலவழிப்பதை விட புத்தகத்துக்கு செலவழித்தீர்கள் என்றால் சந்தோஷப்படுகிற முதல் பெண் நாங்கள் தான் உங்கள் குடும்பத்தில். அதை படிக்காம வச்சிருக்கீங்களேன்றதான் வருத்தம். ஒரு அறிஞன் தாங்க எழுதுனா, ஒரு புத்தகத்தை எரிப்பதை காட்டிலும் வன்முறையானது வாங்கிய புத்தகத்தை படிக்காமல் அடுக்கி வைத்திருப்பது அப்படின்னா. அதை படிங்க ஏன்னு சொன்னா அதுக்கும் கோவப்படுறாரு. இயற்கையை காப்பாற்றுவதுங்கிறது ஒரு பாரம்பரியம் தானே நடுவர் அவர்களே. இன்னைக்கு ஒரு வார்த்தையே வந்திருக்கு, எக்கோ ஃபெமினிசம், சூழலியர் பெண்ணியம் அப்படின்னு. சங்க இலக்கியத்துல புன்னை மரத்தை தன் சகோதரின்னு ஒரு பெண் சொன்னா இல்லையா, அன்னையிலிருந்து மருது சகோதரர்களாக ரெண்டு மருது மரத்தை நேசித்த பெண்ணிலிருந்து இன்னைக்கு வங்காரி மாத்தா என்பவங்க ஒரு நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. எதுக்காக தெரியுமா?
இயற்கையாகவே காடுகளை உருவாக்கியதற்காக அந்த பெண் நோபல் பரிசு வாங்கியிருக்கிறாங்க. ஊர்ல ஒரு ஆம்பளையும் சப்போர்ட் பண்ணல. ஆ இந்த பொம்பளை போய் காட்டை உருவாக்கிருமா, நம்ம நம்பிக்கிட்டு இருக்கணுமா? அப்ப அந்த பெண் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஹம்மிங் பேர்டுன்னு ஒரு கதை சொன்னாங்க. ஒரு காடு திடீர்னு தீப்பற்றி எரியுது, எல்லா விலங்குகளும் ஓடி போய் பாதுகாப்பான இடத்துல நின்னுச்சு. ஆனா ஒரு ஹம்மிங் பேர்டு மட்டும் போய் அருவியிலிருந்து ஒரு சொட்டு ஒரு சொட்டு தண்ணியா எடுத்துட்டு வந்து தெளிச்சது. எல்லா விலங்குகளும் சிரித்தது. இந்த ஒரு சொட்டு தண்ணியை வச்சு நீ எப்படி காட்டை காப்பாற்ற முடியும்? பதிலுக்கு அந்த குட்டி குருவி சொன்னதாம், என்னால காப்பாற்ற முடியுதோ இல்லையோ, என்னை காப்பாற்றிய காட்டுக்காக ஒரு சிறு நன்றி கடனை நான் செய்துதான் தீருவேன் என்று சொன்னது. அதை கேட்டுட்டு எல்லா விலங்குகளும் ஓடி போய் காட்டை காப்பாற்றியது. இன்றைக்கு நான் ஒரு ஹம்மிங் பேர்டாக இருந்து தொடங்குகிறேன், நீங்கள் வருவீர்கள் என்று நம்புகிறேன் சொன்னாங்க. அவங்க பாதையை பின்பற்றி எல்லாரும் வந்தார்கள். இன்றைக்கு கென்யா நாட்டிலே மிகப்பெரிய இயற்கை சூழலை அந்த அம்மா காப்பாத்தி இருக்காங்கன்னா பெண்கள் பாரம்பரியத்தை காப்பாற்றி கொண்டுதான் இருக்கிறோம். சிறுதானிய உணவு செஞ்சுட்டா நீங்க சாப்பிட்டுருவீங்க, அப்படிதானே? ஆ சொல்லி பாருங்களேன். ஏங்க இன்னைக்கு சிறுதானிய உப்புமா, உப்புமாவா? ரொம்ப தப்புமா. தெரிச்சு ஓடி புரோட்டா சாப்பிடுதுங்க போய், கட்ட கட்டைக்கு புரோட்டா. ஏங்க எட்டு புரோட்டா சாப்பிட்ருக்கீங்க, எல்லா கோட்டையும் அள்ளி நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன். பூரா வாக்கிங் போகிற இடத்துல பூரா போண்டா பஜ்ஜி சம்சா. ஒரு கிலோவை குறைச்சிட்டு எட்டு கிலோவை ஏற்றிட்டு வர்றீங்களே, உங்களுக்கெல்லாம் வாக்கிங் எதுக்கியா? வீட்டிலே சும்மா கடந்திருந்தா செலவாவது மிச்சமாக இருக்கும். பாடா படுத்துறாங்க. மாடுலர் கிச்சன்மா, நாங்கள் மாடுலர் கிச்சன், ஆ நாங்கள் மாடுலர். அன்னைக்கெல்லாம் திரிச்சாங்களாம் அரைச்சாங்களாம். அன்னைக்கெல்லாம் ஆம்பளை காலையில் ஏற தூக்கி தோளில் வச்சுட்டு போனா அவங்களால போக முடியுமா? பைக்கையே வீட்டு வாசல்லேருந்து இறக்குறதுக்கு எட்டு பேரை கூப்பிடுறீங்க, ஏம்மா கொஞ்சம் இறக்கி விடு. நிறைய ஆம்பளையாளுக்கு பைக்கை ஸ்டார்ட் பண்ண முடியலையா, மனைவியை கூப்பிட்றாங்க இதை ரெண்டு எத்து எத்துன்னு. அவங்க இவர் மேலே உள்ள கோவத்தை எல்லாம் அதில் வச்சு ஓட்டுறது எத்தி வண்டி ஸ்டார்ட் ஆகி போகுது. அங்கே ரிட்டன் மேனேஜர் அம்மா எத்தி விடும் போல் இருக்கு. என்ன சிற்பக்கலை பற்றியெல்லாம் பேசுறாரு பாருங்களேன், பெரிய சிற்பி இவர். ஜல்லிக்கட்டு பார்த்தீர்களா? ஆண்கள் தானே வாடி வாசல்ல. நீங்க என்னைக்கு போய் நின்னீங்க வாடி வாசல்ல? என்னைக்காவது நீங்க சர்பத்து குடிக்கவாது போய் நின்றுருக்கீங்களா அந்த பக்கம்? எல்லாம் வீட்டுக்குள்ள ஒரு ஓரமா உட்காந்து டிவியில பார்த்துட்டு ஜல்லிக்கட்டு காளையை அடக்குவது வேண்டுமானால் ஆண்களாக இருக்கலாம். இன்னைக்கு மதுரையிலையும் அலங்காநல்லூரிலும் நிறைய ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்ப்பது எங்கள் வீர தமிழச்சிகளாக இருக்கிறார்கள். யோக தர்சினின்னு ஒரு பதினாறு வயசு பொண்ணு முத்துக்கருப்புன்னு ஒரு காளையை வளர்த்து அம்பிட்டு பிரைஸ் தள்ளிட்டு போதியா? அடக்க முடியாத காளையை வளர்ப்பதே நாங்க தான். அதனாலதான் உங்களால அதை அடக்க முடியல, அதை தெரிஞ்சுக்கோங்க.
வீட்லேயும் அடக்க முடியல, வெளியிலையும் அடக்க முடியல.
அப் அப்ப அடங்கி அமைதியா இருக்கணும்.
அதைத்தாமா செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
இந்த விருந்தோம்பல் பற்றி பேசுனீங்களே, வர்றவங்கள்ட்ட சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது மட்டும் விருந்தோம்பல் இல்லை. ஒரு உணவை வியாபாரமாக வைத்திருந்தா கூட அதுல தர்மம் பார்க்கிறார்கள் பாருங்க. இதே கோயம்புத்தூர் பக்கத்துல வடிவேலாம்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குல்லங்க, அங்க ஒரு அம்மா இருக்காங்கல்ல, கமலாம்பாள். இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியிலும் ஒரு இட்லி ஒரு ரூபான்னு விற்று கொண்டு இருக்கிறார்கள் என்றால், வியாபாரத்துல தர்மம் பார்க்க கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் வியாபாரத்தில் கூட தாய்மையை உணர்த்தி கொண்டிருக்கிற பெண்ணாக அவங்க இருக்கிறாங்க இல்லையா? அதுதாங்க எங்க பெண்ணினுடைய சிறப்பு. வீட்டுல இருக்கிற பெண்கள் தாங்க எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துவாங்க. தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, மாமா யார் யார் சொல்லி கொடுக்குறா? குலதெய்வம் கோயிலுக்கு யாருங்க நினைவுபடுத்துவா? யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா அவங்க தான் பணம் எடுத்து வைப்பாங்க. ஏதாவது அபசகுணமா நடந்துருச்சுன்னு வைங்க, குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம இன்னும் போகலைங்க, ஆடி மாசம் வந்துருச்சு, அமாவாசை கடந்துருச்சு, நம்ம போகல, அதனாலதான் சாமி கோபத்துல இருக்கு, எல்லாரையும் கூப்பிடுங்கன்னு இணைக்கிற பாலமாக குலதெய்வத்தின் சக்தியாக வீட்டுல இருக்கிற பெண்கள் தாங்க இருக்கிறாங்க. என்ன பயங்கரமா பேசுறீங்க ஐயா. ஒன்னு சொல்லி நான் முடிச்சிடுறேங்க ஐயா. இந்த கோவை மாவட்டத்துக்குன்னு ஒரு மரபு இருக்குதுங்கய்யா. ஒரு வாய்வழி இலக்கியம், ஐநூறு ஆண்டுகளாக சொல்லப்பட்ட இலக்கியம் அண்ணன்மார் கதை. ஐநூறு வருஷமா அது பத்தொன்பது நாள் ஒரு கிராமத்துல ரெண்டு அண்ணன் தம்பி வந்து அந்த கதையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது பதிவு செய்யப்படவே இல்லை. ஆனால் பெரண்டா என்கின்ற கனடால இருந்து வந்த பொம்பளை ஓலப்பாளையத்துல தங்கி ரெண்டு ஆண்டுகள் தங்கி இருந்து அந்த அண்ணன்மார் கதையை பதிவு செய்து அதை தன்னுடைய ஆராய்ச்சி கட்டுரையாக ஒப்படைத்து அதன் பின்னால் கலைஞர் அவர்கள் அதை படமாக எடுத்து இன்னைக்கு புத்தகமாக கோவை மாவட்டம் மட்டுமல்ல உலக தமிழர்களே படித்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் மரபு சார்ந்த எதையும் விட்டுவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருப்பவர்கள் எங்கள் பெண்கள் தான் என்று சொல்லி விவேகானந்தர் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாருங்கய்யா. இந்த உலகத்தின் பல நாடுகளை ஆங்கிலேயர்கள் ஆண்டார்கள், பிரிட்டிஷ் ஆட்சி செஞ்சது. பிரிட்டிஷ் எந்த நாடுகளையெல்லாம் ஆட்சி செஞ்சதோ அந்த நாடுகள் எல்லாம் ஆங்கில நாகரிகத்துக்கும் ஆங்கில பண்பாட்டுக்கும் ஆங்கில மொழிக்கும் அடிமையாகி போனார்கள். ஆனால் இந்திய தேசத்தை இருநூறு வருடம் பிரிட்டிஷ்காரர்கள் ஆட்சி செய்தார்கள். ஆனாலும் கூட எங்கள் பண்பாட்டின் மேல், எங்கள் பாரம்பரியத்தின் மேல் அவர்களால் கை வைக்க முடியவில்லை. காரணம் என்ன தெரியுமா? எங்கள் பாரம்பரியமும் எங்கள் பண்பாடும் எங்கள் இந்திய தேசத்தின் தாய்மார்களின் கைகளில் இருக்கிறது என்று விவேகானந்தர் சொன்னார். இன்றைக்கும் அது எங்கள் கைகளில் தான் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.